இந்த மாதிரி கத்திரிக்காயில் ஒரு டைம் வந்து தொக்கு செஞ்சு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த தொக்கு வந்துங்க சுடு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு இட்லி தோசைக்கெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. சுட சுட சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கு. அப்படியே முருகலாக தோசை ஊற்றி வச்சு சாப்பிட்டாலும் நல்லா இருக்குங்க.
ம்.
எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக கத்திரிக்காய் பொரிச்சு கத்திரிக்காய் தொக்கு தான் பண்ண போகிறோம். இது செம்ம சூப்பராக இருக்குங்க. இட்லி தோசை சப்பாத்தி சாப்பாட்டுக்கெல்லாம் வேறு லெவலில் இருக்குங்க. பாருங்க, கத்திரிக்காய் ஃப்ரெஷ்ஷாக பொரிச்சுக்கலாங்க. இது பாருங்க, நல்லா நீல கலர் கத்திரிக்காய் சூப்பராக இருக்குது பாருங்க. காய் பார்க்கவே நல்லா விளைஞ்ச கத்திரிக்காயாக பறிச்சுக்கலாம். இதெல்லாம் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக பொரிச்சு சமைக்கல அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்மளுக்கு தேவையான அளவு கத்திரிக்காய் பறிச்சாச்சுங்க. இன்னைக்கு கொண்டு போய் சமைச்சிடலாம்.
ஆ.
பார்க்கலாம். கத்திரிக்காய் எடுத்து நல்லா நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. காயை கட் பண்ணி தண்ணிக்குள்ளே போட்டுக்கலாங்க. காய் பெருசாக தான், நான் முத்தவே இல்லை வர நல்லா இருக்குது காய்.
ம்.
கத்திரிக்காய் கட் பண்ணியாச்சுங்க. இந்த தொக்குக்கு வந்து ஒரு ஃப்ரெஷ் மசாலா பொடி ஒன்று அரைக்கணும். அது என்னென்னு பார்த்துட்டு நம்ம வறுத்துக்கலாங்க. கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனுங்க, உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூனு, ஒரு கால் ஸ்பூன் வெந்தயங்க, ஒரு ஒரு ஸ்பூன் வந்து மல்லிங்க, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் வந்து மிளகுங்க, ஒரு எட்டு காஞ்ச மிளகாய்ங்க, ஒரு ரெண்டு கத்து கருவேப்பிலைங்க. இதை வந்து ட்ரையாக வறுத்து அரைச்சிக்கலாங்க. இப்போ வந்து ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் புளி எடுத்து வச்சுருக்கிறேன். இது தண்ணியில் ஊற வச்சிடலாங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற மசாலாவையெல்லாம் வறுத்துக்கலாங்க. கடலைப்பருப்புங்க, உளுந்து, இது ரெண்டு பாதி வறுபட்டதுக்கப்புறம் மீதி இருக்கிற பொருளை சேர்த்துக்கலாங்க. பாதி வறுபட்டு கலர் மாற ஆரம்பிக்குதுங்க. இப்போ வந்து மல்லி சேர்த்துக்கலாம், கூடவே வெந்தயம் சேர்த்துக்கலாம், மிளகு சீரகம் சேர்த்துக்கலாங்க, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்தெடுத்துக்கலாங்க. நல்லா செவக்க வறுபட்டுருச்சுங்க, நல்லா வாசனையும் வருது. இப்போ எடுத்து வேற ஒரு தட்டில் மாற்றிடலாங்க. இப்போ வந்து கத்திரிக்காயும் பூண்டையும் வதக்கி எடுத்துக்கலாங்க. தொக்குக்கு நல்லா ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு பத்து பல் பூண்டுங்க. பூண்டு போட்டு நல்லா கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற கத்திரிக்காயை சேர்த்துக்கலாங்க. கத்திரிக்காயை எண்ணெயிலேயே நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நல்லா கலக்கி கலக்கி விட்டுக்கலாங்க. அப்போதான் ஒரே மாதிரி காய் வெந்து வரும். இப்போ காய் வந்து பாதி அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பும் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. கல் உப்புங்க, மஞ்சத்தூள்.
நம்ம போட்ட கத்திரிக்காயெல்லாம் நல்லா வதங்கிருச்சுங்க. பாருங்க, நல்லா சுருண்டு வர ஆரம்பிக்குது. இந்த சமயத்தில் இறக்கி ஆற வச்சுட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்க, நல்லா கொலையே இப்படி வதங்கிடணுங்க. இப்படி குத்துனீங்கன்னாவே அப்படியே கொல கொலன்னு மசிகிற மாதிரி இருக்கணும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம வறுத்த ஆற வச்ச பொடியும் கத்திரிக்காய் ஆறுனதுக்கப்புறம் இதை தனியாக இதை தனியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ கத்திரிக்காய் வந்து நல்லா ஆறிடுச்சுங்க. இதை அரைச்சிக்கலாம். கத்திரிக்காய் வந்து லைட்டாக குறகுறன்னு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம வறுத்து வச்ச பொருளை நல்லா நைஸாகவே அரைச்சிக்கலாங்க. இப்போ எல்லாம் அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. தொக்கு தாளிச்சிடலாம். இப்போ அதே வடைச்சட்டியில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்சிட்டு இருக்குது. அதுக்கடுத்து ஒரு ஸ்பூன் வெள்ளை உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து நல்லா செவந்ததுக்கப்புறம் ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். ஊற வச்ச புளியும் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கத்திரிக்காய் விழுதையும் சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம வறுத்து வச்ச பொடியை சேர்த்துக்கலாங்க. இது ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இது கூடவே புளி தண்ணியும் சேர்த்துக்கலாங்க. இன்னும் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த புளி தண்ணியெல்லாம் சேர்ந்து நல்லா கொதிச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சதுன்னா இப்போ சூப்பராக கத்திரிக்காய் தொக்கு ரெடிங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ காய் கொஞ்சம் உப்பு சேர்த்திருந்தேங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த சமயத்தில் உப்பு காரமெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கலாங்க. பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். பாருங்க, ஓரங்களெல்லாம் எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இறக்கிடலாங்க. கத்திரிக்காய் வந்து எண்ணெயில் வதக்கிலேயே பார்த்தீங்கன்னா நல்லா வதக்கி எடுத்துடுறோம். அந்த மசாலா பொடி கூட கத்திரிக்காய் நல்லா வதக்கிட்டுங்க. புளி ஊற்றி புளியோட பச்சை வாசனை போய் நல்லா மசிஞ்சுங்க. எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகி எண்ணெய் பிரிஞ்சு வரையில இறக்குனா சூப்பராக கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆயிருங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இறக்கி வச்சு சாப்பிட்றலாங்க. இப்போ ஃப்ரெஷ்ஷாக பறித்த கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. சாப்பிட்றலாம். சுட சுட சாப்பாட்டில் அப்படியே கத்திரிக்காய் தொக்கு போட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. இல்லைன்னா அந்த ஃப்ரெஷ் மசாலா அரைச்சி போட்டதோட மனம் பயங்கரமாக இருக்குது. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு நல்லா ஆற விட்டுங்க. ஒரு கண்ணாடி பாட்டிலையோ ஒரு டப்பாவிலையோ போட்டு ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா ஒரு வாரம் பத்து நாளைக்கு அப்படியே இருக்குங்க. நம்மளுக்கு தேவைங்களா அப்பப்போ எடுத்து தொட்டுக்கலாம். சுடு சாதத்துலேயோ வெரைட்டி ரைஸ்க்கோ இல்லை இட்லி தோசைக்கோ வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி கத்திரிக்காயில் செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்குது.